வணக்கம், happy new year. Twenty twenty four வந்துருச்சு. I wish you all a happy and prosperous new year. இந்த நியூ இயரில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும்னு எல்லாம் இருந்த இறைவன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். பட்டு இறைவன் மட்டும் வரன் கொடுத்தா போகாது. ஒரு கதை சொல்லுவாங்க எங்கள் வீட்டில். என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு பெரிய வெள்ளம் வந்துடும். இப்போ தூத்துக்குடி மெட்ராஸில் வந்தது, அப்புறம் தூத்துக்குடி திருநெல்வேலியிலலாம் வந்தது. ஏரோப்ளேன்னா மேலே வந்து ஆட்களை தூக்கி பெஞ்சில் தூக்கினதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஸ்லிங்கை போட்டு தூக்கினதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லுவோம். அது மாதிரி வந்துருச்சு வெள்ளம். மொத்தம் வந்து மரம் எட்ஜு மட்டும் தெரியுது வெள்ளத்தில். அந்த தென்னை மரத்தை பிடிச்சி தொங்கின்னு இருக்கிறான். முதல்ல ஒரு போட்டு போகுது. அந்த போட்டில் இருக்கிறவன், நீ நாலஞ்சு பேர் போயிட்டுருக்காங்க, நீயும் ஏறிக்கப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, என்னை கடவுள் காப்பாற்றுவானுங்கிறான். ரெண்டாவது வாட்டி ஒரு போட்டு போகுது, நிறைய பேர் போயிட்டுருக்காங்க, வாங்க அப்படின்னு காப்பாற்றுங்கன்னா முடியாதும்பான். கடைசியில் தனியாக ஒரு போட்டு மட்டும் வரும், ஒருத்தன் ஓட்டிக்கிட்டு, ஏறிக்கப்பா நம்ம போயிடலாமா, முடியாதும்மா. கடைசியில் தண்ணி ஏறிடும், தென்னை மரத்துக்கு மேலே தண்ணி போயிடும், உயிரும் பிரிஞ்சிடும். கடவுளை கேட்குறான், உன்னை இவ்வளோ நம்பினேனேடா, என்னை நீ காப்பாற்றலையேன்னு கேட்குறான். டேய், முதல்ல நான் தாண்டா ஆள் அமிச்சேன், ரெண்டு போட்டு அமிச்சேன்டான்னு, நீ ஏற மாட்டேன்ட்டேன்னு. கடைசியில் நானே போட்டை ஓட்டின்னு வந்தேனேடா, அப்பாவது ஏறுவேன்னு நினச்சேடா, நீ ஏறலையேம்மா. கடவுளும் மனித ரூபத்தில் தான் ஹெல்ப் பண்ணுவான். அந்த ஹெல்ப்பை நம்ம ஏற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். எந்த மூலமாக ஹெல்ப் வருங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இது போல வாரத்தில் நான் கஷ்டப்பட்டு கற்றுக்கிட்ட பாடம். இன்றைக்கி உங்களுக்கு மூணு நாலு விஷயத்த சொல்லிடுறேன். நம்மளுக்கு கூட நிறைய பேர் இருப்பாங்க. சில பேர் முகஸ்துதி பண்ணுவாங்க, சில பேர் ரொம்ப ஹார்ஷாக உண்மையை சொல்லுவாங்க. நம்மளோட இயல்பு என்னென்னா, முகஸ்துதி பண்ணுறவங்கள நம்புவோம், நல்லா இருக்கும், இனிமையாக இருக்கும், நம்மளை வெற்றி, நம்மளை வந்து பெருமையாக பேசுகிறது நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும், இனிமையாக இருக்கும், நம்ம பாட்டுக்கு வாழ்க்கையில் போயிட்டே இருப்போம். சில பேர் கூடவே இருக்கிறவன் நம்மளை திட்டுவான், நீ பண்ணுறதெல்லாம் தப்புமா, நீ மாற்றி பண்ணுன்னு உனக்கு ஐடியா கொடுப்பான். இதில் நார்மலாக முதல் ஐடியாவை எடுப்போம், ரெண்டாவது ஐடியாவை எடுக்க மாட்டோம். என்னோடய ரிக்வெஸ்ட் என்னென்னா, நீங்கள் ரெண்டாவது ஐடியாவும் கன்சிடர் பண்ணணும். ராபர்ட் ஃப்ராஸ்ட் அப்படிங்கிற ஒரு பெரிய போயிட்டு the road less taken அப்படிங்கிறத சொல்லுவார். மற்றவங்க உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்கறது நல்ல விஷயம். அந்த ஃபீட்பேக்கை உள்ளே வாங்கிக்கணும். உள் வாங்கிட்டு எப்படி மாற்றணுங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். நான் சொல்கிறது ரோட்டில் போகிறவன் ஃபீட்பேக்கெல்லாம் நீங்கள் எடுத்துக்க வேணாம். உங்களுடைய க்ளோஸாக இருக்கிறவன் உங்களுக்கு நீ தவறுன்னு சொல்கிறவனை கூட வச்சுக்கணும்.
நம்மளுக்கு ஜால்ரா போடுறவனை கூட வச்சுக்கூடாது. ஏன்னா அவன் நம்ம மேலே ஜென்யூனாக இன்ட்ரெஸ்ட் வச்சுருக்கிறான். அந்த ஃபீட்பேக்கை நம்ம கேட்கணும். அப்போவே அந்த ஃபீட்பேக்கை நம்ம கேட்டு நம்ம இன்கார்பரேட் பண்ணோன்னா நம்ம முதல் தப்பு பண்ணி சின்ன ஃபெயிலியர் இருக்கிறச்சிய ப்ராப்ளமை சால்வ் பண்ணி மேலே வந்துடலாம். எல்லாம் போய் புயலில் எல்லாத்தையும் அடித்து போய் வாழ்க்கையில் எல்லாத்தையும் அடித்து போய் நம்ம எந்த டைரக்ஷன்லேயோ போனப்புறம் நம்ம ஃபீட்பேக் கேட்டு கரெக்ட் பண்ணோன்னா வாழை மரத்தில் சறுக்கி கீழே வந்திருப்போம், திரும்பி மரம் மேலே ஏறணும். வாழ்க்கையில் மலை மேலேருந்து சறுக்கி ரெண்டு வாட்டி கீழே விழுந்து ரெண்டு வாட்டி மலை ஏறினவனோட அனுபவத்தில் கேட்குறேன், ஃபீட்பேக் எல்லா சமயத்துலேயும் யாராவது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஃபீட்பேக்கை எடுத்துக்காதது என் தப்பாக இருந்தது, அதே மாதிரி தப்பை நீங்கள் பண்ணாதீங்கன்னு நிறைய பேர் என்னை கேட்குறது பார்க்குறச்ச, நீங்கள் வந்து எக்ஸசைஸை பேசுகிறீங்க, டயட்டை பேசுகிறீங்க, நீங்களே ஒபேஸாக இருக்கீங்கன்னு. ஆமாம், நான் ஒபேஸ் தான், நான் குண்டு தான். அது என்னோடய ஈட்டிங் ஹேபிட்டில் நானே பண்ண தப்பு, நானே மலையிலேருந்து சறுக்கி கீழே விழுந்த தப்பு. அதனால் இப்போ ரெண்டு வருஷமாக நான் கட்டப்பட்டுட்டு இருக்கிறேன். இருபது வருஷம் பண்ண தப்பை ரெண்டு வருஷத்தில் சரி பண்ண முடியாது. சரி பண்ணுறதுக்கும் அஞ்சாறு வருஷம் ஆகும். மேபி சரி பண்ணாமல் போகிறதுக்கு டூ லேட்டாகவும் இருக்கலாம். பட் இந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். கரெக்டாக இருக்கிறவன் அட்வைஸ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. தப்பு பண்ணவன் கூட உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கலாம். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா குவாலிட்டி ஆஃப் லைஃப் கட்டப்படும். நீங்கள் எவ்வளோ நாள் இருப்பீங்கங்கிறது முக்கியம் இல்லை. உங்கள் கடைசி வரைக்கும் உங்கள் குவாலிட்டி ஆஃப் லைஃப் எப்படி இருக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். என் டாக்டரும் என் ஃப்ரெண்டும் கொடுத்த ஃபீட்பேக் எடுத்துக்கிட்டு இன்றைக்கி நான் அதை கரெக்ட் பண்ண பார்க்குறேன். அந்த ஜேர்னியில் போயிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு யாராவது ஃபீட்பேக் கொடுக்கறச்ச இது முட்டாள்தனம்னு விட்டுட்டு போகாதீங்க. இது முதல் அட்வைஸு. ரெண்டாவது அட்வைஸு, பேசிகிட்டே இருக்காதீங்க, மற்றவங்க பேசுகிறதையும் கேளுங்க. நம்ம பேசுகிறதோட கேட்குறது ஜாஸ்தியாக இருக்கணும். சம்டைம்ஸ் நம்ம யாரை ஃபாலோ பண்ணுறோமோ அவங்கள நேராக பார்க்க முடியாட்டாலும் அவங்களோட பாட்காஸ்ட், வீடியோ அது மூலமாக கேட்கலாம். நான் my Charlie மங்கரை கேட்டேன். என்னோடய பெரிய வருத்தம் இந்த வருஷம் சார்லி மங்கர் இல்லை. இன்றைக்கி இருந்திருந்தால் சார்லி மங்கருக்கு நூறாவது பிறந்த நாள். கரெக்டாக நாலு வாரத்துக்கு முன்னாடி இறந்துட்டார். பட் அவரோட விஸ்டம் உயிரோடு இருக்குது, நம்ம டெய்லி கேட்க முடியுது. இதை தான் பவர் ஆஃப் லிஸ்னிங் நான் சொல்ல வந்தேன். அப்படி அவங்க சொன்ன வீடியோ நம்மகிட்ட இல்லாட்டாலும் அவங்க எழுத்துக்கள் இருக்குது. அந்த எழுத்துக்களை படித்து கூட நம்ம பெரிய ஆள் ஆகிடலாம். அதனால் எப்போதுமே பவர் ஆஃப் லிஸ்னிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
நம்ம ஒரு வார்த்தை பேசினா நாலு வார்த்தை கேட்கணுங்கிறது என்னோட குறிக்கோள். இதை நீங்கள் கேட்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னொன்று, வாழ்க்கையில் மூணு ஸ்டேட்டில் நம்ம இருக்கலாம். முக்கால்வாசி நேரம் இந்த ஃபஸ்ட் அண்ட் தேர்ட் ஸ்டேட்டில் இருப்போம், செகண்ட் ஸ்டேட்டில் இருக்க மாட்டோம். அதுதான் நம்ம லைஃப்பில் பண்ணுற பெரிய தவறு. எய்தர் நம்ம பாஸ்ட்டை பற்றி நினைப்போம், ஐயோ இப்படி நடந்திருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்குமே அப்படின்னு நினைப்போம். பாஸ்ட்டு முடிஞ்சு போயிடுச்சு, பாடத்தை கற்றுப்போம், ஃபீட்பேக் எடுத்துப்போம், ஃப்யூச்சருக்கு இப்போ அப்ளை பண்ணுவோம். அடுத்தது most important state, stay in the present. இப்போ என் மனசு எங்கேயோ ஓடுறது இருந்தாலும் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணுறச்சு இந்த மெசேஜை சொல்கிறதுக்காக இந்த மைண்டை இப்போ ட்ரெயின் பண்ணி ப்ரெசண்ட்டில் என்ன பேசுகிறோன்னு அங்கே வச்சுருக்கிறேன். இந்த ரெக்கார்டிங்க்கு அப்புறம் என்ன நடக்க போகிறதுங்கிறத பற்றி நான் கவலைப்படலை. அதனால் மைண்டில் ப்ரெசண்ட்டில் வைங்க. இப்போ என்ன பண்ணுறீங்களோ அதில் செலுத்துங்க. ஃப்யூச்சரை பற்றி யோசிக்காதீங்க. முக்கால்வாசி நேரம் நம்ம பாஸ்ட்டை பற்றி நினைப்போம். இல்லாட்டா நாளைக்கு என்ன நடக்க போகுது, இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு என்ன நடக்க போகுது, இல்லாட்டா ஒரு வருஷம் கழிச்சு என்ன நடக்க போகுதுங்கிறத நினச்சி ப்ரெசண்ட்டை கோலை விட்டுருவோம். எப்போதும் ப்ரெசண்ட்லேயே இருங்க. If you stay in the present, டெஃபினட்டாக லைஃப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்னதை மறந்துடாதீங்க. ஃபீட்பேக் வாங்கிக்கங்க, எப்போதுமே லிசன் பண்ணுங்கள். உயிரோடு இருக்கிறவங்க மட்டும் இல்லை, உயிரோடு இல்லாத பெரிய மனிதர்களையும் லிசன் பண்ணுங்கள். நீங்கள் நேராக பார்க்கணுங்கிறது அவசியம் கிடையாது. அதே மாதிரி stay in the moment, stay in the present. பாஸ்ட்டோ ஃப்யூச்சரோ நினைக்காதீங்க. எது நம்ம கண்ட்ரோலில் இருக்குன்னா பாஸ்ட்டும் நம்ம கண்ட்ரோலில் கிடையாது, ஃப்யூச்சர் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. அது இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது மட்டுமே உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற விஷயத்தை பற்றி கவலைப்படுங்க, கண்ட்ரோலில் இல்லாத விஷயத்தை பற்றி கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நன்றி, வணக்கம். ஹாப்பி நியூ இயர் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, உங்கள் கமெண்ட்ஸை நிச்சயமாக எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். குவைத்துக்கு அப்புறம் எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு பார்த்தம்போது இந்தியாவில் தான் பண்ணோம், அதுவும் சவுத் இந்தியாவில் பண்ணோம் நாங்கள். சரி, நம்ம ட்ரிவாண்ட்ரம் போகலான்னு டிசைட் பண்ணோம். ஸோ ட்ரிவாண்ட்ரமில் ஜான்வரி மாதத்தில் ஒரு ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப கிட்ட வேறு. அதனால் ஜான்வரியில் ட்ரிவாண்ட்ரமில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். யாரெல்லாம் ட்ரிவாண்ட்ரத்தில் என்ன பார்க்கணுன்னு நினைக்கிறீங்களோ Trivandrum M P at Gmail dot காம்னு கீழே மெயில் ஐடி இருக்குது, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, மெயில் போடுங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக ட்ரிவாண்ட்ரத்தில் ஃபஸ்ட் வீக் ஆஃப் ஜான்வரியில் நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட் பண்ணலாம்.
நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.